படியில் பயணம், நொடியில் மரணம். இந்த படியில் பஸ்ல கரெக்டா சொன்னீங்க. இப்படி பயமுறுத்துற மாதிரி தலைப்புகளாக இருக்கட்டும், கொட்டேஷனாக இருக்கட்டும், ப-, பயமுறுத்துற மாதிரி இப்படி இருந்தாலும் கூட நம்முடைய பாசமிகு அருட்தந்தை எட்வின் அவர்கள் நம்பிக்கையினுடைய பயணம், தேடலுடைய பயணம் என்று நம்முடைய வாழ்க்கை ஒரு பயணம் எப்படிப்பட்ட இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட பயணத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக்ல நம்ம சிந்திப்பதற்கு நல்ல ஒரு டாபிக்கை செலக்ட் பண்ணியிருக்கிறார் நம்முடைய பங்கு தந்தை. ஆமாவா இல்லையா? அவருக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டி பாராட்ட தெரிவித்துக்கலாமா? அதோடு இணைஞ்சு அந்த டெக்கரேஷன்லாம் பாருங்க. நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கைன்னு பைபிள்ல எத்தனை முறை இருக்குதோ இல்லையோ, அதை விட அதிகமா இங்க நம்பிக்கை, நம்பிக்கைன்னு நிறைய முறை இருக்குது. இதை செஞ்சவங்க நிச்சயமா இன்னைக்கு பூசை செலிப்ரேட் பண்ற அதிதூதர் மிக்கேல் தூதருடைய அன்பியமும் மத்தேயினுடைய அன்பியமும் இல்லை அப்படின்னு அவர் அம்மா சொல்றாங்க. சரி, யாரு டெக்கரேட் பண்ணாங்களோ அவங்களுக்காக சத்தம் ஒரு கைதட்டி அவங்களுக்கு பாராட்ட தெரிவிச்சுக்கலாமா? கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய பிரசங்கத்தை ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம்னு ஆசைப்படுறேன். கேள்வி கேட்கட்டுமா? ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் கிடையாது. ஆம்பளைங்களாம் ரொம்ப முறைக்கிறாங்க. காலையில இருந்து வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து உக்காந்துருக்கிற இவர் கேள்வியோட பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறாரா அப்படி. சரி, கஷ்டமான கேள்வியெல்லாம் இல்லை, ஈஸியான கேள்விதான். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? சத்தமா நல்லா இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப நல்லா அழகா சின்ன பிள்ளைங்கள சத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அதனால சின்ன குழந்தைகளுக்கு கைதட்டி அவங்கள பாராட்ட தெரிவிச்சுக்கலாமா? ஒரு அம்மா சொல்லுது, கைதட்டியே இவர் பிரசங்கத்தை முடிச்சிருவாரா இருக்குது அப்படின்னு. சரி, கைதட்டி இல்லை. ஒரு ஊர்ல அப்படித்தான் போய் கேட்டேன். முன்னாடி எப்பவுமே பூசை நடந்துச்சு அப்படின்னா முன்னாடி பிள்ளைங்க தான், சின்ன பிள்ளைங்க தான் உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல ஒரு வயசான பாட்டியம்மா இருந்தாங்க. அதனால என்னுடைய கேள்வியோட ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அம்மா மட்டும் என்னத்த நல்லா இருந்து என்னத்த செய்ய அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில ரொம்ப வெறுத்து போயிருக்காரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா அப்படி சொல்ற, திருவிழாவும் தேரும் எல்லாம் லைட் செட்டிங்லாம் போட்டு நல்லா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா கொண்டாடி இருக்கோம், நம்மளுடைய பாதுகாவலர் வேற இருக்கிறாரு, என்னத்த பாதுகாவலர் வந்து என்னத்த திருவிழா. அந்த அம்மாவுக்கு குழந்தைய மேல இருந்து கீழே இறங்கி மறுபடியும் வந்தாலும் என்னத்த அப்படின்னு தான் வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கிறோம்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் நம்முடைய உறவை நாம் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சிந்திப்பதற்காக இந்த திருவிழா காலம் நம்மை அழைப்பு விடுக்கிறது. நீங்களும் நானும் இந்த இறைவன் மீது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையின் மீது எப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோம், நம்முடைய வாழ்க்கை பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி சிந்திப்பதற்காக அழைக்கப்படுகின்றோமா? நாம் அனைவரும் இறைவனோடு இணைந்து பயணம் செய்கிறோமா, அல்லது நம்முடைய உற்றார் உறவினர்களோடு சுயநலத்தோடு நம்முடைய நம்முடைய பயணம் செல்கிறதா என்று சிந்திப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்க மொத்தம் ஒரு பதிமூணு பேர் சாமியார் ஆனோம். எத்தனை பேரு? பதிமூணு பேர் சாமியார் ஆனோம். அப்பங்க எனக்கு முதல் பூசை நன்றி திருப்பலி வச்சோம். அப்பங்க பார்த்து நிறைய கூட்டம். நம்ம வேலாயுபுரம் திருவிழானாவே நல்ல பெரிய நிறைய கூட்டம் இருக்குமா இருக்காதா? இந்த ஏரியாவிலே இருக்கு தானே. அதே மாதிரி முதல் நன்றி திருப்பலிக்கு நிறைய கூட்டம் இருந்தாங்க. அதனால பார்த்த உடனே கொஞ்சம் டெர் ஆயிடுச்சு எனக்கு. அதனால பூசை தொடங்க போகும்போது தந்தை அப்படின்னு சொல்லி தந்தை மகன் சொல்லி கையை அப்படியே உதறிக்கிட்டே ஆரம்பிச்சேன். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த ஒரு ஃபாதர், என்னுடைய ஃப்ரெண்டு, என்னடா இப்படி பயப்படுற நீ? இல்லடா நண்பா, கூட்டம் நிறைய பார்க்கவும் கொஞ்சம் பயந்துட்டேன், அதனால கொஞ்சம் உதறிட்டுடா அப்படின்னு சொல்லி. எதுக்கு பயப்படணும்? மக்கள் தலையில என்ன கொம்பா இருக்குது, அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது அப்படின்னு ஒரு அட்வைஸ் ஒரு அரை மணி நேரம் சொன்னான். சரிடா நண்பா, இனிமேல் பயப்பட மாட்டேன், இனிமேல் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட விட்டுட்டேன். அதுக்கடுத்து அவனுடைய நன்றி திருப்பலி வச்சான். அவனுடைய நன்றி திருப்பலி வச்சான். அதுக்காக நாங்க பதிமூணு பேர் போயிருந்தோம். அவன் நல்லா தான் பூச ஆரம்பிச்சான். நடு பூசையில் அவனுக்கு கூட்டத்தை எல்லாத்தையும் பார்த்த உடனே இவர் வழியாக இவர் பூச கிண்ணம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வருது. அவனை கூப்பிட்டு வச்சு, எனக்கு அரை மணி நேரம் நீ அறிவுரை கொடுத்த, நானு ஒரு மணி நேரம் அறிவுரை கொடுக்க இங்க வா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அதனால பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாமனுடைய தந்தையினுடைய நம்பிக்கை பயணம் விவிலியத்தினுடைய அடிப்படையில் அவர்களுடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருந்தது, நம்முடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எப்படிப்பட்ட பயணமாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்திப்பதற்காக இந்த மூன்று சிந்தனைகளோடு என்னுடைய பிரசங்கத்தை நான் டக்குன்னு முடிச்சிடுறேன். விவிலியத்தினுடைய அடிப்படையில் நிறைய நபர்கள் பயணம் மேற்கொண்டார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் பயணத்தை மேற்கொண்ட ஒவ்வொரு நபர்களை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது, குழந்தை இயேசு பிறந்து விட்டார் என்ற ஒரு செய்தியை கேட்ட உடனே ஒரு மூன்று ஞானிகள் பயணம் மேற்கொள்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய பயணம் எங்கே தொடங்குகிறது என்றால் ஒரு மாளிகையில தொடங்குது, ஏதோ ஒரு மன்னன்ட்ட இருந்து தொடங்குது.
நீ போயிட்டு எங்க குழந்தை இயேசு பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு தகவலை கொடு, அந்த குழந்தை எப்படியாவது நான் போட்டு தள்ளுறேன், நீங்க போங்க, மூணு பேரும் சேர்ந்து போங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏரோதனுடைய வார்த்தையை கேட்டு இந்த மூன்று ஞானிகளும் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். யாரை நோக்கி பயணிக்கிறார்கள்? குழந்தை இயேசுவை தேடி. குழந்தை இயேசுவை எப்படியாவது பார்த்து ஏரோது மன்னன்ட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர்களுடைய பயணத்தை தொடங்குகிறார்கள். காடு, மழை, வெயில், அது இது பனி எல்லாத்தையும் பொருட்படுத்தாது அவர்களுடைய பயணம் இருக்கிறது. எப்பொழுது குழந்தை இயேசுவை பார்த்தார்களோ அவர்களுடைய பயணம் வேறு வழியாக செல்கிறது. கைதட்டுங்க எல்லாரும். எப்பொழுது கடவுளை பார்க்கிறார்களோ அவர்களுடைய வழி வேறு வழியாக செல்கிறது. அவர்களுடைய பயணம் எங்கே தொடங்கினது? கெட்டவன் என்ற ஒரு ஏரோது மன்னனிடமிருந்து, மாளிகையிலிருந்து தொடங்கிய அவனுடைய பயணம் எப்பொழுது குழந்தை இயேசுவை பார்த்தாரோ, எப்பொழுது குழந்தை இயேசுவை வழிபட்டார்களோ, எப்பொழுது இவர்தான் எனக்கு மீட்பர், எப்பொழுது இவர்தான் எனக்கு விடுதலை கொடுக்க கொடுக்கக்கூடியவர், இவர்தான் எனக்கு வாழ்வை கொடுக்க போகிறார் என்பதை அவர்கள் புரிந்தார்களோ அவர்கள் தங்களுடைய பயணத்தை வேறு வழியாக ஆரம்பிக்கிறார்கள். இதே போலதான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பயணம் மேற்கொண்டார். எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவரும் கர்ப்பிணியாக இருந்தார். கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக நிறைய தூரம் நடந்து செல்கின்றார். ஏனென்றால் இது ஒரு உறவின் பயணம். எப்படி முதலில் ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோமோ, தந்தையினுடைய யாவே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அந்த இறை வார்த்தைக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை இந்த மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தை ஆரம்பித்தாரோ, அதே போல இந்த அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மரியாளோடு, இந்த எலிசபெத் அம்மாளோடு நான் வைத்திருக்கக்கூடிய உறவு ஆழப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வினுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றார். இது ஆறுதல் நிறைந்த ஒரு பயணம். இன்னும் சக்கேயு தன்னுடைய வாழ்க்கையில் இயேசு இந்த வழியா தான் நடந்து போறாரு, நடந்து வர போகிறார் என்று தெரிந்தவுடனே அவர் வேகமாக ஏறி சென்று ஒரு அத்தி மரத்துல ஏறிக்கிட்டார். அவரும் ஒரு சிறிய ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அவர் குழந்தையை, அவர் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக ஒரு அத்தி மரத்தில் ஏறிக்கொள்கிறார். அவரும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய பயணத்தை மேற்கொள்கின்றார். கடவுளை காண்கின்றார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவர் மனம் மாறுகிறார். யாரெல்லாம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கடவுளை காண வேண்டும், கடவுளை விசுவசிக்க வேண்டும், கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தார்களோ அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாகவே இருந்தார்கள். தாவீதின் மகனே எனக்கு மனம் இறங்கும் என்று அந்த கோவிலுக்கு முன்னாடி, அந்த மாளிகைக்கு முன்னாடி கத்திய அந்த குருடருடைய பார்வை தெரிந்தது. இவர் தன்னுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆன்மீக பயணம் அவரிடம் இருந்தது. நான் இயேசுனுடைய ஆடையை தொட்டாலே போதும், எப்படியாவது என்னை குணப்படுத்துங்கள் என்று கத்தினாலே ஒரு பெண்மணியானவள் இயேசு கிறிஸ்து நடந்து செல்லக்கூடிய அந்த ஒரு பாதையில் யாரோ என்னுடைய ஆடையை தொடுகிறார்கள். ஆக இந்த ஒரு பெண்மணியானவளும் இயேசுவை காண வேண்டும் என்ற ஒரு பயணம் அவரிடமும் இருந்திருக்கிறது. அந்த பெண்மணியானவள் குணமடைகின்றார், வாழ்வு பெறுகின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, இப்படியாக விவிலியத்தில் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பயணமுமே நம்பிக்கையூட்டக்கூடிய பயணம், வாழ்வு தரக்கூடிய ஒரு பயணம், வாழ்வை பெறக்கூடிய ஒரு பயணமாக இருக்கிறது. அதனுடைய எல்லாவற்றிற்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் இன்றைய நாளில் மைய சிந்தனையாக நீங்களும் நானும் கருதக்கூடிய தந்தை ஆபிரகாமுடைய நம்பிக்கை. அவருடைய நம்பிக்கையினுடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், தான் தான் பெற்றெடுத்த, தான் வளர்த்தெடுத்த தன்னுடைய சொந்த மகனை கடவுளை அவர் கண்கூடாக பார்த்திருக்க முடியாது. நிச்சயமாக கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கடவுளுடைய வார்த்தைக்கு ஏற்றபடி என்னுடைய மகனை அந்த பலிபீடத்தில் ஒப்புக் கொடுப்பதற்காக தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு செல்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, ஆக ஆபிரகாம் தந்தை, விசுவாசத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஆபிரகாம் எதற்காக என்று சொன்னால், தன்னுடைய சொந்த மகனுடைய பலியை கடவுளுக்காக அர்ப்பணிப்பதற்காக அவர் செல்கின்றாரே, அந்த ஒரு பயணம்தான் இன்றைய நாளில் நீங்களும் நானும் நிறைவு கூறுகின்ற ஆபிரகாமினுடைய தந்தை. இது விவிலியத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையினுடைய பயணம் அல்லது ஆபிரகாமினுடைய பயணமாக, நம்பிக்கையினுடைய பயணமாக இருக்கிறது. நம்முடைய பயணம், நம்முடைய நம்பிக்கை பயணம் எப்படி எப்படி இருக்கிறது என்று சிந்திப்பதற்காக அழைக்கப்படுகின்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஊர்ல கல்யாண பூசைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. கல்யாண பூசைக்கு நானும் ஆடம்பரமா போயிருந்தேன். ஏன்னா கல்யாண பூசைனாவே எல்லாரும் மேக்கப் பண்ணிட்டு தானே வருவாங்க. அப்ப நம்மளும் மேக்கப் பண்ணாம போனோம் அப்படின்னா நல்லது கிடையாது. யாரா இந்த மூஞ்சில வந்து நான் தாலி எடுத்து கொடுத்தாரு, இவர் எந்த நேரத்தில் தாலி எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டிடுவாங்க. அதனால லைட்டாக நம்மள ஒரு மேக்கப் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு நல்லா மேக்கப்லாம் பண்ணிட்டு ஃபேரன் லெவலெல்லாம் ரெண்டு முறை போட்டு கோயிலுக்கு அங்கே போனேன். நான் முதல் வாசகம் யார் வாசிப்பா? பொண்ணு வந்து வாசித்தாங்க. வாசித்துட்டு போயிட்டாங்க. இப்போ ரெண்டாவது வாசகம் அவர் அப்படியே நல்லா ஜெய்ஜாண்டிக்கா நல்லா முறுக்கு மிக்ஸ்லாம் வச்சு ஜெய்ஜாண்டிக்கா நல்லா கோட்டு சுட்டெல்லாம் போட்டு எந்திரிச்சு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நடந்து வந்தார். நான் பரவாயில்ல, பயங்கரமாக வாசிக்க போகிறாராட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வந்து அந்த ரீடிங் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வந்தோடனே பவுல் அடிகளார் கொழுந்தியாவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அப்படின்னார்.
யாருக்கா? கொழுந்தியாளுக்கு எழுதியிருக்கா. இவருடைய பயணம் பாரு எங்க இருந்திருக்குது. கட்டிக்க போறவன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறா, இவருக்கு போயிருக்குது பார்வை கொழுந்தியாள்கிட்ட. நம்முடைய பயணம் நம்முடைய பயணம் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. இன்னும் நூறு நாள் பயணம், நம்ம நூறு நாள் வேலைன்னு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க, கொடுத்துருக்குறாங்களா இல்லையா? இன்னும் நம்ம அட்டை பதிஞ்சா போதும். காலையில ஒரு பாட்டியம்மா தடி ஆட்டிக்கிட்டு போனுச்சு. எங்கம்மா போறீங்க? இந்த நூறு நாள் வேலைக்கு சாமி, அங்க போயிட்டு அட்டையை கொடுத்துட்டு பதிஞ்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, உட்காந்து பொறணி பேசுறது தான் அங்க வேலையே. நம்முடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாலு பேர் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன அந்த தெருவில் ஒரே சண்டையா கடந்துச்சான், அதை ஏன் நீ கேட்கிற? அவங்க அம்மா நல்லா இருந்தா தானே அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அதுதானாக்கும் அவங்க அப்பா மட்டும் உருப்படியாகும், அவங்க அப்பனும் அப்படித்தான், அப்ப மகன் எப்படி இருக்கும்? இப்படியே ஊரு கதையை பேசி கடைசியில் அந்த பாட்டியம்மா சொல்லும், எதுக்குடி அம்மா நமக்கு ஊர் வம்பு, நம்ம எந்திரிச்சு போவோம், எது ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு எதுக்கு ஊரு கதை நமக்கு? நம்முடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்றைய நாளில் நீங்கள் நானும் சிந்திக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையின் பயணம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, நம்முடைய குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள், பல்வேறு வகையான வேதனைகள், பல்வேறு கடன் பிரச்சனைகள், துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் ஈஸியா நினைச்சிட்டு போயிடுறோம். நம்ம கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக ஏதோ வெத்தலை மீது இந்த முச்சந்தியில போயிட்டு அந்த கோழியை கழுத்து அறுத்து போட்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஒரு ஒரு ரூபாயும் குங்குமமும் போட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தையும் ஒரு ரூபாயும் போட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய குடும்பத்துல எந்த பில்லி சூனியம் எல்லாருமே போயிடும். அப்ப அப்ப நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்முடைய நம்பிக்கை கடவுள் மீது இருக்கிறதா அல்லது கடவுளால் படைக்கப்பட்ட இந்த பொருட்கள் மீது இருக்கிறதா? கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் கடவுளால் கொடுக்கப்பட்ட தன்னுடைய மகனையும் கடவுளுக்காக அர்ப்பணிப்பதற்காக, கடவுளுக்காக பலி கொடுப்பதற்காக அவர் முன் வந்தார். இதுதான் நம்பிக்கையினுடைய ஆழம். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மூன்றாவதாக ஆக்சுவலா நம்மளுடைய நம்பிக்கை, நம்முடைய பயணம் எப்படிப்பட்ட பயணமாக இருக்க வேண்டும், அதுதான் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றிய பன்னிரண்டு சீடர்களையும் தம்மிடம் வரவழைக்கின்றார். இதுதான் உண்மையான பயணம். எப்பொழுது நீங்களும் நானும் குடும்பத்தோடு இறைவனை தேடி கோவிலுக்கு செல்கிறோமோ, எப்பொழுது நீங்களும் நானும் உற்றார் உறவினர்களோடு நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்வதற்காக இறைவனிடம் சேர்ந்து செல்கின்றோமோ, குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கின்றோமோ, இறைவனிடம் செல்கின்றோமோ, அப்பொழுது மட்டுமே அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய முதல் பாகத்தில் நாம் பார்க்கின்றோம். தன்னை பின்பற்றிய திருத்தூதர்களை தம்மிடம் வரவழைத்து, இதுதான் ரொம்ப முக்கியமான, ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு முக்கியமான ஒரு காரியம் இதுதான். ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளை தம்மிடம் வரவழைக்க வேண்டும்.
நான் ஒரு முறை வயசானவங்களுக்கு நன்மை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடுப்பை போட்டுட்டு காலங்காத்தால என்ன செஞ்சேன், சைக்கிள் எடுத்துட்டு மிதி மிதின்னு மிதிச்சுட்டு ஒரு தெரு வழியா நன்மை எடுத்துட்டு போனேன். அப்ப ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு இது இட்லி ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க? இட்லி ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. பாராப்பா, இந்த மாதிரி ஒரு டவுன் ஏரியாவிலையும் இப்படி ஒரு அம்மா பாசமா எது தாளாட்டு எதுவுமே பா பாடாம மொபைல் எதுவுமே கொடுக்காம இட்லியை ஊட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த உடுப்போட ஸ்டாண்ட் பண்ணி நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் அது கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு போதும் இட்லி போதும் இட்லி அப்படின்னு சொல்லி தள்ளி விடுது. அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, இந்த ஒரு ரூபா மட்டும் வாங்கிக்க, இல்லைன்னா முன்னாடி நிற்கிறான் பார் பூச்சாண்டி. எது இந்த வெள்ளை உடுப்பை பார்த்த உடனே அதுக்கு பூச்சாண்டின்னு தெரிஞ்சிருக்குது. அந்த புள்ள பிடிக்கிற பூச்சாண்டிகிட்ட கொடுத்துருவேன், இந்த ஒரு ரூபா மட்டும் வாங்கிக்க. அது வாங்குதேன். பிரியமான சகோதரர் சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் குழந்தைகள் பெற்றோர்களை தேடி வர வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்தார். தன்னை பின்பற்றிய சீடர்களை வறுமையிலும் வாழ தெரிய வேண்டும், வளமையிலும் வாழ தெரிய வேண்டும். அதனால நீங்க எல்லாரும் என்னிடம் வாருங்கள். எப்பொழுது பெற்றோர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய உற்றார் உறவினர்களை, தன்னுடைய சுற்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும், அன்பியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒரே குடும்பமாக சேர்ந்து ஆலயத்திற்கு இட்டு செல்கின்றோமோ, அன்பியத்தில் மிக ஆக்டிவா நம்ம செயல்படுகின்ற பொழுது இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். எப்பொழுது இவர்கள் அனைவரும் இயேசுவை தேடி இயேசுவுக்கு பக்கத்தில் செல்கிறார்களோ அவர்கள் பேய்களை ஓட்டக்கூடிய அளவிற்கு தீய சக்திகளுக்கு எதிராக வாழக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இப்ப இவங்க எல்லாம் குழந்தைகள் எல்லாம் உங்களுடைய பக்கத்துல வர்றாங்க அப்படின்னா, முன்னாடி எல்லாம் தாத்தா பாட்டியம்மா தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு ஒரு கதையின் மூலமாக சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாங்களாம். அந்த ராஜா பொய் சொல்லாம இப்படி ஒரு ஆரம்பிச்சு அந்த கதையில ஒரு மாரல் ஸ்டோரி இருக்கும். நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி தருவதற்கு தாத்தா இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் தாத்தாவோ பாட்டியோ இங்க வாமா, இங்க பேர குழந்தை இங்க வாமா அப்படின்னா, அட போ தாத்தா உனக்கு என்ன வேலை, என் நானே இங்க வந்து பாயல் எல்லா பசங்களும் விளையாண்டு இருக்காங்க மொபைல்ல, நான் போய் நானும் சேர்ந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி அலைகளைக்கக்கூடிய குழந்தைகள் மத்தியில் இருக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, எப்பொழுது ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய வார்த்தையை கேட்டாரோ, அந்த வார்த்தைக்கு ஏற்ற வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தாரோ, அதே போல பெற்றோர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் பிள்ளைகளுக்கு தங்களுடைய வார்த்தைகள் மூலமாக, தங்களுடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கையின் மூலமாக அவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதற்காக அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது செய்தியாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தங்களுடைய பயணத்திற்கு எதையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும், எதையெல்லாம் எடுத்து செல்லக்கூடாது, எதெல்லாம் நமக்கு நம்முடைய வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை பற்றி சிந்திப்பதற்காக அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அஹ், தன்னுடைய தன்னை பின்பற்றிய சீடர்களை வழி அனுப்புகின்ற பொழுது பயணத்திற்கு நீங்கள் உங்களுடைய கையில எந்த பையும் எந்த வேற எக்ஸ்ட்ரா எந்த பொருளும் எடுத்துட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய காலகட்டத்துல வந்து ஒவ்வொரு அருட்தந்தையரும் ஒவ்வொரு அருட்சகோதரியும் பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க? நீங்க போகும்போது கண்டிப்பா மொபைல் எடுத்துட்டு போகாதீங்க, கண்டிப்பா லேப்டாப் எடுத்துட்டு போகாதீங்க, கண்டிப்பா எந்த ஒரு இன்டர்நெட் எடுத்துட்டு போகாதீங்க, டிவி எடுத்துட்டு போகாதீங்க, சொகுசு நிறைந்த எந்த ஒரு வாழ்க்கையும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் செல்வது நம்பிக்கையின் பயணம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்களும் நானும் நம்முடைய வீட்டில இருந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஒரு நம்பிக்கை. நீங்களும் நானும் நம்முடைய ஊர்ல இருந்து காமநாயக்கன்பட்டிக்கு போறோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை. நீங்களும் நானும் புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு நடந்தே போறோம், சாமி போட்டு நம்ம அஹ், ஜெபமாலை போட்டு நடந்தே போறோம், ஒரு நம்பிக்கை. நம்முடைய நம்பிக்கையினுடைய பயணத்தின் பயணம் நம்முடைய இறைவனை அடைவோம் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். மாறாக நாம் ஒவ்வொருவரும் இன்றைய இளைய சமூகத்தை எப்படி வளர்த்தெடுக்கிறோம், அவர்கள் ஒவ்வொருவரும் பைக்ல எவ்வளவு ரேஸ் பண்ணி போறாங்க, அவர்களுடைய முடிவெட்டு ஸ்டைல்லாம் எப்படி இருக்குது, அப்ப அவர்களுடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பயணத்தை, இந்த இறைப்பணி செய்வதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய பயணம் இதுதான், நீங்கள் செல்ல வேண்டிய வழி இதுதான் என்று தெள்ள தெளிவாக அவர்களுடைய லட்சியத்தை புரிய வைத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆக நீங்களும் நானும் தந்தை ஆபிரகாம் தந்தையினுடைய அஹ், நம்பிக்கையை நீங்களும் நானும் தமதாக்கி கொண்டு வாழுகின்ற பொழுது நிச்சயமாக நாமும் இறைவனிடம் இறைவனுடைய வார்த்தைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வழிநடத்துவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.